ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இங்கே மனிதனுடைய மனது பார்த்திங்கன்னா எங்கெல்லாமோ போயிட்டுருக்கு. எப்படி நம்முடைய வாழ்க்கையே பார்த்திங்கன்னா குறிப்பாக மனதை சார்ந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கண்மலைத்த நிகழ்ச்சி கிட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மனசில் குழப்பம், போராட்டம், என்ன செய்யறதுன்னு தெரியல, காலையிலே எழுந்துச்சி டென்ஷனு. ஏன்னா மனதில் வந்து ஒரு சரியான முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமை, மனதில் ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை, இதுதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு பிரச்சனைக்கு பெரிய காரணமாகவே அமைந்துவிடுது. மனது வந்து ஒரு சமையல் பண்ணிகிட்ருக்கோம் எங்கேயோ போகுது, இல்லை பைபிள் வாசிக்கிட்டு இருக்கோம் எங்கேயோ போகுது, ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்கேயோ போகுது, ஒரு வேலை செய்கிறோம், மனது சரியான ஒரு நிலையில் இல்லை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மனதை வந்து அப்படியே பறக்க விடுதோம். ஒருமுகப்படுத்தாமல் மனதை வைக்க வேண்டிய இடத்துல வைக்காமல் மனம் போல காட்டார்மை விடுகிறதுனால இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகவே அமைஞ்சிருக்கு. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்கள் இன்றைக்கி இந்த கண்மலைத்த நிகழ்ச்சியை கேட்ட மனசில் சமாதானம் இல்லை பாஸ்டர், என்னன்னே தெரியலை, குழப்பமாகவே இருக்குது, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் எனக்கு வருது அப்படின்னா நம்முடைய மனது நம்மகிட்டையும் இல்லை, இயேசுநாதர்கிட்டையும் இல்லை, வேறு எங்கேயோ வச்சுருக்கோம்னு அர்த்தம். இன்றைக்கு நம்முடைய மனதை எங்கே வைக்கணும்னு வேதம் சொல்லுது பாருங்க. 2 ராஜாக்கள் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தரிடத்துக்கு தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்மாவோடும் தன் முழு பலத்தோடும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்றபடியெல்லாம் செய்ய மனதை சாய்த்தான்.
பாருங்க, யோசியாவை குறித்து, யோசியா இருக்கிற ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மனதை எங்கே சாய்த்தான் அப்படின்னா கர்த்தரிடத்தில் சாய்த்தான். கர்த்தருடைய நியாயப்பிரமாண வேத வசனத்துக்கு நேராக சாய்த்தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவனை சிறு வயதிலிருந்தே ராஜாவாய் உயர்த்துகிற அனுபவங்களை பார்க்கிறோம். அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட மனதை செலுத்தினா நாம் நினைத்திராத ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தர வல்லவர். நம்ம மனசு என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ஆசீர்வாதத்துக்கு நேராக திருப்புறோம். அதான் பிரச்சனை. மனதை எங்கே சாய்க்கணும் அப்படின்னா கர்த்தரிடத்தில் சாய்க்கணும். யோசுவாவுக்கு ஆண்டவர் அதானே சொன்னார், என் வார்த்தையை வந்து நியாயபரமான வார்த்தையில் உன்னுடைய இருதயத்தை விட்டு விலகக்கூடாது, கவனமாக இரு, அதன்படி செய்ய கவனமாக இரு. அதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் அவன் தான் கானானுக்குள்ளே நடத்துகிறத பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையை செவி கொடுத்த தேவனுடைய மனிதர்கள்லாம் நீங்கள் பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய நன்மைகளை பெற்றார்கள், அதிசயங்களை அவருடைய வாழ்க்கையில் அனுபவித்தார்கள்.
ஏன்னா அவருடைய மனது அவர்களிடமும் இல்லை, பிசாசுடையும் கிடையாது. யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவரிடம் இருந்தது, ஆண்டவருடைய வசனத்தில் இருந்தது. அதனால தான் நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்துவேன், பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். வறட்சி, பஞ்சம், மனசு சொல்லுது எகிப்துக்கு போகணும், ஆண்டவர் சொல்லுகிறார் நீங்கள் இரு அப்படின்ட்டு. ஈசாக்கு கர்த்தர் சொன்ன தேசத்தில் இருந்தான். அப்போ தான் அவன் விதைத்த போது 100 மடங்கான ஆசீர்வாதத்தை. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இதெல்லாம். அதனால் தோல்விக்கு காரணம் நம்முடைய மனது கர்த்தரிடத்தில் இல்லை, அவருடைய வசனத்தில் இல்லை. இந்த வருஷத்துடைய கடைசி போகத்தில் நம்முடைய மனதை ஆண்டவர்கிட்ட வைப்போம். எல்லாமே சக்ஸஸ். God bless you.